ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொல்றேன் நான், ஒருங்கிணைந்த அதிமுக இந்த முறை இல்லை.
ம், ம்.
அதே மாதிரி போன முறை நீங்க எடப்பாடி பழனிசாமியோட இருந்த ஆட்கள், குறிப்பா சொல்லணும்னா வேலுமணி, தங்கமணிலாம் இப்ப அந்த மனநிலையில இல்லை.
ம், ம்.
அவங்க எடப்பாடி ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, எடப்பாடி ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஓ!
காரணம் என்னன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு நினைச்சவங்க அந்த ஆறு பேரையும் எடப்பாடி சைலண்டா ப பழி வாங்கிட்டு இருக்காரு.
ஓ!
நீங்க தங்கமணி ஒண்ணும் இல்லை, சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துங்க. தங்கமணி திருச்சி திருச்சி மாவட்ட பொறுப்பாளராக இருந்தார் ஒன்பது தொகுதிக்கு. பட் இன்னைக்கு நடந்துருச்சு, என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன்பதுல ஆறு தான் தங்கமணிக்கு, மீதி மூணு விஜயபாஸ்கருக்கு கொடுத்துட்டாரு, ஹெல்த் விஜயபாஸ்கருக்கு பிரிச்சுட்டாரு.
ஓ!
ஸோ தங்கமணி பவரா இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காரு.
ம்.
அதே மாதிரிதான் வேலுமணிக்கு அதே தான் சூழ்நிலை.
ம்ஹ்ம்.
வேலுமணி பிஜேபியோடைய முழு ஆதரவு இருக்கிறதுனால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் வேலுமணியை எடப்பாடி சமயமா தடிப்பார், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதுதான் இன்னைக்கு சிஎம் தெளிவா சொல்றாரு, எம்ஜிஆர் மாதிரியும் ஜெயலலிதா மாதிரியும் தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
உண்மையில அப்படிதான் நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. தன்னை வந்து பெருசா நினைச்சுக்கிட்டு நான் நினைச்சாதான் சட்டங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் எடுபடாது. நீங்க அங்க குறுநில மன்னர்களா ஒவ்வொருத்தர் பேர் இருக்கிறாங்க.
ம்.
நீங்க சிபிஎஸ்ஸை தாண்டி அங்க நீங்க வந்து வட மாவட்டங்கள்ல பெருசா பண்ணிட முடியுமா அவரால்?
ம். ம்.
சிபிஎஸ்ஸை மீறி.
ம்.